அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். சிவபெருமான் தன்னுடைய அடியார்கள் தன்னை வந்து அடையும் பொருட்டு செய்ய வேண்டியவற்றையெல்லாம் சைவாகமங்களின் மூலமாக வெளிப்படுத்தி அருளினார். அந்த சைவாகமங்களையும் பெறுவதற்கு முதல் நிலையிலிருத்தி அம்பிகைக்கு உபதேசங்களை செய்தார். இப்படி சிவபெருமானுடைய அருள் வடிவமான அம்பிகை அந்த சைவாகமங்களையெல்லாம் பெற்று இருவருமாக இருந்த நிலையில் நந்தியம்பெருமானுக்கு அதை உபதேசம் செய்ய நந்தியம்பெருமான் மூலமாக சனத்குமாரர்கள் தொடக்கமாய் பல்வேறு அடியவர்கள் வழியாகவும் திருக்கைலாய ஞான பரம்பரையாக சைவாகமங்களினுடைய செய்திகள் நம் வரையில் வந்து அடைந்திருக்கின்றன. இந்த சைவாகமங்களினுடைய தொகுப்பிலே சிவபூசை செய்து வினையிலிருந்து நீங்கப்படுவதுதான் அதனுடைய நடுநாயகமான கருத்தாக வைக்கப்படுகிறது. அதனால்தான் சேக்கிழார் பெருமான் பாடும்போதும் கூட உயிர்கள் யாவையும் ஈன்றவளான எம்பிராட்டி அம்பிகை சக்தி வடிவமானவள் நாள்தோறும் தானும் சிவபூஜை செய்து கொண்டிருப்பதையே சாட்சியாக வைத்து பாடுகிறார். இன்னும் பல திருத்தலங்களினுடைய புராணங்களிலும் நாம் பொதுவாக பார்க்கக்கூடிய கருத்து, சுவாமி நியமித்தபடி அம்பிகை பூலோகத்திற்கு வந்து இங்கே ஒரு புனித நதியின் கரையிலே புண்ணிய தலத்திலே தான் எழுந்தருளியிருந்து அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவறாமல் பூஜை செய்து வந்து இறைவனுடைய திருவடிகளை சென்றடைந்தாள் என்று பார்க்கிறோம். பல்வேறு தலபுராணங்களிலும் இப்படி அம்பிகை எழுந்தருளி பூஜை செய்ததை பற்றிய குறிப்புகள் இருக்கும். ஆனால் பௌராணிகர்களில் சிலர் அதை பற்றி சொல்லும்போது அம்பிகை இறைவனாலே சபிக்கப்பட்டு அம்பிகையே நீ கீழே சென்று இப்படியெல்லாம் நம்மை பூசிக்க வேண்டும் என்பதை ஏதோ தண்டனை விதித்ததைப் போலே சொல்லி வருவார்கள். அப்படி கொள்ளுதல் பெரிய தவறு. அம்பிகை இறைவனுடைய அருள் வடிவமாக இருப்பவள். அவளை ஒரு காலத்திலும் இறைவன் சபித்தல் முதலியவற்றையெல்லாம் நிச்சயம் செய்ய மாட்டார். அசுரர்களை கூட தண்டித்து அருளக்கூடிய பரமகருணாமூர்த்தியான இறைவன் தன்னுடைய திருமேனியிலே இடதுபாகத்திற்குரியவளான அம்பிகையை சபித்தார் என்பது மிகவும் தவறான பிரயோகம். ஆனால் அம்பிகையை இறைவன் வழிகாட்டி வழி நடத்தி கீழே சென்று இப்படி ஒரு திருத்தலத்தை நீ கண்டடைந்து வழிபட்டு வர வேண்டும் என்று நியமிப்பதற்கு காரணம் அந்த திருத்தலம் வரலாற்றிலே நீங்காத இடம் பெற்று இன்றும் கூட நாமெல்லாம் சென்று தரிசிப்பதற்கு வழிவகுப்பதுதான். இப்படி ஒரு திருவிளையாடலின் மூலமாக தன்னுடைய இடதுபாகமேயான அம்பிகையை நியமித்து சுவாமி அந்த திருத்தலத்தை நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார். அதற்காகத்தான் கருணையே வடிவான அம்பிகையும் கூட இறைவரை விட்டு பிரிந்து கீழே எழுந்தருளி பூலோகத்திலே ஒரு தலத்தை அடைந்து வழிபட்டிருக்கிறாள். இப்படி அம்பிகை எழுந்தருளி சிவபெருமானை குறித்து தவம் செய்தும் சிவபூஜை செய்தும் இறைவனோடு தான் காட்சி தந்து இறைவனுடைய திருவுருவிலே தான் இடதுபாகத்தை அடைந்து திருமணக் கோலத்திலே அங்கே இருந்த அடியார்களுக்கெல்லாம் காட்சி தந்த திருத்தலங்கள் அநேகம் இருக்க பார்க்கிறோம். காஞ்சி மாநகரத்தினுடைய சிறப்பை சொல்லும் போதெல்லாம் அங்கே அம்பிகை சென்று இறைவனை வழிபட்டு இறைவனுடைய திருவுருவத்தை தான் தரிசித்தாள் என்பதுதானே பெருமையாக பேசப்படுகிறது. காஞ்சிபுரம் தொடக்கமாக எத்தனை எத்தனை தலங்களில் அம்பிகை சிவபெருமானை வழிபட்டு தான் இறைவனுடைய இடதுபாகத்திற்குரியவளாக அந்த நிலையை அடைந்து உயர்ந்தாள் என்பதை புராணங்கள் சொல்லி வருகின்றன. இப்படி அம்பிகை சிவபூஜை செய்த திருத்தலங்கள் பல நூறு இருந்தாலும் அந்த சிவபூஜையின் ஒரு அங்கமாக இறைவன் அம்பிகைக்கு காட்சி கொடுத்ததும் அம்பிகை ஆர்வத்தினாலே ஆசையினாலே பக்தி வெளிப்பாடாக இறைவனை தாம் அந்த லிங்க திருவுருவோடு வாரி அணைத்து கொண்ட சிறப்பும் ஒரே ஒரு திருத்தலத்திற்குத்தான் உண்டு. காவேரியின் தென்கரை தலங்களாக இருக்கக்கூடிய சோழ நாட்டு திருத்தலங்களில் ஒன்றான பட்டீச்சரத்தை அடுத்திருக்கக்கூடிய, அதற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருச்சத்திமுற்றம் என்ற திருத்தலம்தான் இந்த நிலையில் இறைவனை தரிசித்த அம்பிகை அவரை வாரி தழுவிக்கொண்ட திருத்தலமாக இருக்க பார்க்கிறோம். இந்த திருத்தலத்தின் சிறப்பு இங்கே புராணமூர்த்தியாக, க்ஷேத்திர புராண மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கக்கூடிய சன்னதியிலே வேறெங்கும் காண முடியா சிறப்பாக இறைவனுடைய திருவுருவத்தை அம்பிகை வாரி தழுவிக்கொண்டு அதை அணைத்த நிலையிலேயே காட்சி தர பார்க்கிறோம். லிங்கமூர்த்தமாக இறைவனை வடிக்கும் போது அந்த திருவுருவத்திலே வேறென்ற பொறிப்பு முதலியவற்றை நாம் செய்வது இல்லை. சுயம்புவாக எழுந்தருளிய திருவுருவங்களில்தான் அந்த நிகழ்ச்சியை நினைவுறுத்தும் வகையாக இறைவன் தானே தன் திருமேனியிலே சில குறிப்புகளை காண்பித்து கொடுப்பார். இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் சிவபூஜை செய்த தலங்களிலேயே அம்பிகை இறைவனை வாரி அணைத்து கொண்டு அம்பிகையினுடைய அந்த அணைப்பிலே தழுவக் குழைந்தவராக இறைவன் காட்சி தருவதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலம் பட்டீச்சரத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய தலம். அதை அடுத்துத்தான் சோழர்களுடைய தலைநகரமான பழையாறை நகரம் இருக்கிறது. அதனால் பழையாறைக்கு அருகிலே இருக்கும் இந்த திருத்தலம் பெரிய அளவிலே திருப்பணி செய்யப்பட்டு உயர்ந்த ராஜகோபுரத்தோடு இன்று வரையிலும் காட்சி தர பார்க்கிறோம். சோழ அரசர்களுக்கே உரித்தான அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளோடு கூடிய கருவறையிலே லிங்கமூர்த்தமாக இறைவன் காட்சி தருகிறார். சுற்றி வரும்போது கோஷ்டத்திலே தட்சிணாமூர்த்தி முதலிய பல்வேறு சிவ வடிவங்களும் நடராஜ பெருமானுடைய வடிவமும் கோஷ்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்க பார்க்கிறோம். இந்த ஆலய வளாகத்தில்தான் புராணமூர்த்தியாக தனியொரு சன்னதியிலே இறைவனை வாரி அணைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அம்பிகை எழுந்தருளியிருக்கக்கூடிய திருச்சத்திமுற்றத்து இறைவனை தரிசிக்க முடிகிறது.
திருச்சத்திமுத்தமுடைய நாயனார், திருச்சத்திமுற்றமுடைய மகாதேவர் என்றெல்லாம் கல்வெட்டுகளிலே இட்டழைக்கப்படும் திருநாமத்தோடு இந்த திருத்தலத்திலே இறைவன் எழிலுற காட்சி தருகிறார். இந்த திருத்தலம் மூவர் முதலிகளுக்குள்ளே ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் எழுந்தருளி பதிகங்கள் பாடி பரவிய திருத்தலம். இந்த தலத்திற்கு ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளி இறைவனையும் இறைவியையும் தரிசித்து பதிகங்கள் பாடி இங்கிருந்து அருகிலிருக்கும் பட்டீச்சரத்திற்கு செல்ல விழைந்த போதுதான் வெயிலினுடைய கொடுமை தாழாது அந்த பிஞ்சு பாதங்கள் பூமியிலே பதிந்து நடந்து வரும் அந்த சிரமத்தை பார்த்த இறைவன் பூதகணங்களை பணித்து முத்துப்பந்தல் தாங்கிக் கொண்டு அந்த முத்துப்பந்தல் நிழலிலே ஞானசம்பந்தர் வரும்படியாக பணித்தார் என்ற செய்தியை சேக்கிழார் கூறும் பெரிய புராணத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போலே இந்த தலத்தில் இருக்கும் இறைவனிடம்தான் அப்பர் பெருமான் தனக்கு தாண்டவ தரிசனத்தோடு திருவடி தீட்சை தந்தருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ள சத்திமுற்றத்து இறைவரோ திருநல்லூருக்கு வாருங்கள், அங்கே உமக்கு திருவடியை பதித்தருளுகிறோம் என்று கூறியதாகவும் அறிய முடிகிறது. மூவர் முதலிகளுக்குள்ளே இரண்டு பேருக்கும் இறைவன் தன்னுடைய அளப்பரிய கருணையை காண்பித்த தலங்களிலே திருச்சத்திமுற்றமும் ஒன்றாகிறது. முற்றம் என்று சொன்னால் அது ஒரு விதத்தில் திறந்த வெளிப்பகுதி. இந்த தலத்திலே தங்கிய அம்பிகை நாள்தோறும் தவறாது சிவபூஜை செய்து கொண்டு எழுந்தருள அம்பிகைக்கு தான் தரிசனம் தராது இறைவன் சில நாள் பொறுத்திருக்கும்படியாகச் செய்ய அம்பிகை ஒற்றை காலை ஊன்றி மற்றொரு திருவடியை மடித்து கொண்டு இப்படி ஒரு கடுந்தவத்தையும் செய்து வந்தாள். தன்னுடைய வயிற்றிலே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அக்னியையே யாகத்தீ போலே கருதி அம்பிகை ஊனுறக்கமில்லாமல் ஒற்றை திருவடியை ஊன்றியபடியே தவம் செய்து கொண்டு எழுந்தருளியிருந்த காலத்தில் அம்பிகையை தன்னுடைய நிலையிலிருத்தியே தரிசிக்க காண்பிக்க வேண்டும் என்று எண்ணிய பெருமான் அம்பிகையின் முன்பாக ஜோதி வடிவமாக காட்சி தந்தாராம். வேதங்களெல்லாம் துதிக்கக்கூடிய பரம்பொருளின் முதல் வடிவம் இதுதான். அந்த ஜோதி தத்துவத்தை யாரும் அளவிட்டு விட முடியாதல்லவா? ஒரு அகலிலே தீபம் ஏற்றினால் கூட அந்த தீபத்தினுடைய தொடக்கம் எது, முடிவு எது என்பதை நம்மால் சொல்ல இயலாதே. அதுதான் இந்த ஜோதி தத்துவத்தினுடைய சிறப்பு. அதனால் இறைவன் அம்பிகையின் முன்பாக தீப்பிழம்பாக ஒரு தீபஸ்தம்பமாகவே காட்சி தந்தார். அந்த தீப்பிழம்பினுடைய தத்துவத்தை அறிந்து கொண்டவளான சிவஞானவதியான அம்பிகை அந்த தீப்பிழம்பு சாட்சாத்தாக பரம்பொருள் என்பதை உணர்ந்தவாறே ஓடிச் சென்று அந்த தீப்பிழம்போடு தோன்றிய திருவுருவை வாரி அணைத்து கொண்டு அதன் பேரிலே தன்னுடைய திருமேனி முழுவதும் பதியும்படியாக அழுத்தி இறுகிப் பற்றி கொண்டு முத்தமுமிட்டருளினாள் என்று அறியப்படுகிறது. அந்த நிலையில்தான் சக்தி வடிவமான அம்பிகை தான் அணைத்து முத்தமிட்டதாலே சத்திமுத்தம் என்று பெயரடைந்ததாகவும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இதே திருவுருவோடுத்தான் இன்றைக்கும் க்ஷேத்திர புராணராக இறைவன் லிங்க வடிவத்திலே அம்பிகை சுவாமி மேலே தழுவிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியோடு அந்த நிலையிலேயே நாம் தரிசிக்க முடிகிறது.
சிவலிங்க திருமேனியை ஜோதி வடிவமாகத்தான் கருதுவார்கள். அதனால்தான் லிங்கத் திருமேனியை நம் விரல்களாலே தீண்டுவதில்லை என்பதை சிவபூஜையிலே முக்கிய அங்கமாக வைத்திருக்கிறோம். அதை வெளிப்படையாக இறைவன் காட்டிக் கொடுத்த தலமாகவே தான் அக்னி ஸ்தம்பமாகவே காட்சி தந்து அதுவே குளிர்ந்து சிவலிங்க திருவுருவமானதை இந்த திருத்தலத்தின் புராணத்தின் மூலமாக அறிய முடிகிறது. இந்த தலத்திற்கு வந்து அம்பிகையும் இறைவனும் இரண்டர கலந்திருக்கக்கூடிய அந்த திருவுருவத்தை தரிசித்து வந்தால் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும் என்பது சமீப காலங்களிலே ஒரு நம்பிக்கையாக பேசப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. சுவாமியும் அம்பிகையும் திவ்ய தம்பதிகளாக விட்டு பிரிய முடியாத தத்துவங்களாக இருப்பதை வெளிப்படையாக காண்பித்து தரும் தலமாக இந்த திருத்தலம் இருக்க பார்க்கிறோம். வரலாறு பேசக்கூடிய பலரும் சிவாலயங்களிலே அம்பிகைக்கு என்று சந்நிதி ஏற்பட்டது மிகவும் பிற்பட்ட காலத்தில் என்று கூறுவார்கள். ஆனால் அப்படி அல்லாது சோழர் காலத்திற்கும் முன்பாகவே பதிகங்களில் அறியப்படும் அளவிலேயே சுவாமியும் அம்மனும் விட்டு பிரிக்க முடியாத, இரண்டு என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒன்றாய் கூடியிருந்த தத்துவமாக காட்சி தருவதை இந்த திருத்தலத்தின் தனிச்சிறப்பாக பார்க்க முடிகிறது. முற்றம் என்று சொன்னால் திறந்த வெளிப்பகுதி என்று கூறினேன் அல்லவா? அப்படி திறந்த ஒரு வெளிப்பகுதியில்தான் அம்பிகையினுடைய அந்த சிவபூஜைக்கு மகிழ்ந்த இறைவன் ஜோதி பிழம்பாக ஆதியும் அந்தமும் இல்லா உருவத்தோடு காட்சி தந்தார் என்றும், அம்பிகை தான் அமைத்து கொண்டிருந்த முற்றமாக அந்த பகுதி இருந்ததால் திருச்சத்திமுற்றம் என்று பெயர் பெற்றதாகவும் அறிய முடிகிறது. புராண பிரசித்தத்தோடு இலக்கிய நலங்களிலும் தனித்தன்மை பெறுகிறது இந்த திருத்தலம். நாரைவிடு தூது என்றழைக்கப்படும் ஒரு பழந்தமிழ் இலக்கியத்தை பாடிய சத்திமுற்றத்து புலவர் இந்த ஊரைச் சேர்ந்தவராகத்தான் அறியப்படுகிறார். இது தவிரவும் பிற்கால சோழராட்சி முடியவும் கூட திருச்சத்திமுற்றத்து பெரிய முதலியார் மடம் என்ற பெயரிலே ஒரு பெரிய சைவ சித்தாந்த ஞான பீடம் இந்த திருத்தலத்தை தலைமையாக கொண்டு அதனுடைய கிளை மடங்கள் பல்வேறு இடங்களிலும் பல புனிதத்தலங்களிலும் இருந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. திரு ஆனைக்கா திருத்தலத்தினுடைய கோயில் நிர்வாகத்தை பதினாறாம் நூற்றாண்டு வரையிலும் கூட திருச்சத்திமுற்றத்து பெரிய முதலியார் மடம் என்ற பெயரிலே இயங்கி வந்த இந்த சைவ சித்தாந்த மடம்தான் ஏற்றிருந்தது என்பதற்கு பல்வேறு வரலாற்று சான்றுகளும் கூட நமக்கு கிடைக்கின்றன. இந்த மடத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு பல்வேறு மடங்களும் அந்த பேரையே தாங்கள் பெற்றுக்கொண்டிருளாது அந்த மடத்தின் உரிமைகளை ஏற்றுக்கொண்டு வெவ்வேறு பெயர்களிலே இயங்கி வருவதையும் பார்க்க முடிகிறது. சோழ அரசர்கள் காலத்தில் செய்யப்பட்ட திருப்பணியோடு கூட பிற்காலத்தில் தஞ்சையை ஆண்டு வந்த நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலும் கூட அவர்களுடைய குலகுருவாக விளங்கிய கோவிந்த தீட்சிதர் என்பாராலே பல திருப்பணிகள் இந்த பகுதியிலே செய்யப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். திருச்சத்தி முற்றத்திலே பல்வேறு சைவ சித்தாந்த மடங்கள் இயங்கி வந்ததற்கான போதுமான சான்றுகள் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு வரையிலும் கூட நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. இப்படி அரசர்களுடைய திருப்பணிகளும் அதிகம் பெற்று எங்கும் காண முடியாத தனித்துவமான மூலலிங்க திருமேனியோடு காட்சி தரக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு அடியார்கள் வந்து தரிசித்ததால் அடைந்த சிறப்புகளும் அநேகம்.
புராண பிரசித்தத்தோடு வரலாற்று பெருமையும் கட்டிடக்கலை சிறப்பும் சிற்பக்கலையினுடைய சிறப்பும் பதிகங்கள் பெறப்பட்டதாகவும் அந்த பதிகங்கள் பாடுவதற்காக அடியார் பெருமக்கள் எழுந்தருளிய போது அவருக்கு திருவடி தீட்சை தரவும் மற்றொருவருடைய திருவடி வாடுமோ என்று நினைத்து அவருக்கு முத்துப்பந்தல் கொடுத்ததுமான இப்படி அடியார்க்கு செய்த பாங்கும் இந்த தலத்திலே தனியே மிளிரப் பார்க்கிறோம். தன்னை தொழவந்த அடியவளான சத்திதேவியை அம்பிகைக்கு தான் அருளியதுபடியே அந்த ஞான பரம்பரையிலே வரக்கூடிய அந்த ஆச்சாரியர்களை பற்றி வரும் அடியார்கள் யார் வந்து வணங்கினாலும் அவர்களுக்கு உதவும் பாங்கோடு இறைவன் எழுந்தருளியிருக்கும் தனித்துவம் இந்த தலத்திற்கு இருக்கிறது. அதோடு கூடி சத்தி முற்றம் என்று மிகவும் வேறுபட்டதாக வித்தியாசமான ஒரு திருநாமத்தை தாங்கியிருக்கும் தலம் என்பதும் இந்த தலத்தினுடைய தனித்துவம். இப்படி பல நிலைகளிலும் தனித்துவமும் சிறப்பம்சங்களும் பெற்ற திருச்சத்திமுற்றம் திருத்தலத்தினுடைய சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.